வரலாறு ரீதியாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம்தான், முஹர்ரம் மாதம் இதே ஆஷூரா தினமன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய குடும்பத்தார், உறவுகள், நண்பர்கள் என்று எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் கர்பலா என்கிற ஒரு இடத்தில் வைத்து அநியாயமாக கொல்லப்பட்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். அந்த ஒரு கோர சம்பவமும் இந்த முஹர்ரம் மாதம் ஆஷூரா தினமன்று தான் சரியாக நடந்தது. எப்போது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து ஒரு நாற்பது வருடங்கள் கழித்து, ஒரு ஐம்பது வருடங்கள் கழித்து, ஹிஜ்ரி ஐம்பத்தி எட்டுக்கு பிறகு, ஹிஜ்ரி அறுபது அல்லது அறுபத்தி ஒன்று எனவே ரசூலுல்லாஹி வஃபாத்துக்கு ஐம்பது வருடங்கள் ஏறக்குறைய கழித்து நடந்த ஒரு சம்பவம் அது. ரசூலுடைய பேரன் ஹுசைன் அவர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். அவர்கள் கொல்லப்பட்டதற்கு முக்கிய காரணம் இந்த ஷியாக்கள். யார் அலி ரதியுல்லாஹு அன்ஹு, ஹசன், ஹுசைன், ஃபாத்திமா என்று சொல்லி பல தவறான கொள்கைகளை நம்புகிறார்களோ, பல அனாச்சாரங்களை செய்கிறார்களோ, அவர்கள்தாம் அவர்கள் கொல்லப்பட்டதற்கு கா முக்கிய காரணம். அந்த காலத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய கொள்கைகளை அந்த ஷியாக்கள் நம்பியிருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அந்த காலத்தில் இருந்த ஷியாக்கள் அந்த காலத்தில் இருந்த ஷியாக்கள் மற்ற சஹாபாவை காட்டிலும் அலி, ஹசன், ஹுசைனை அதிகம் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்து மற்ற கொள்கைகளில் சரியான கொள்கையில் இருந்தவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் தான் என்ன செய்தார்கள்? ஷியாக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூஃபாவுக்கு அழைத்தார்கள். கூஃபா என்கிற ஈராக் நாட்டில் இருந்த ஒரு ஊர். அவர்கள் சொன்னார்கள், மக்காவில் இருந்த ஹுசைனுக்கு கடிதம் மூலியமாக பல நூற்றுக்கணக்கான கடிதங்களை கூஃபா வாசிகள் எழுதி சொன்னார்கள், நமக்கு இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர் யசீத் அவர்கள் நமக்கு பிடிக்காது, நீங்கள் கூஃபாவுக்கு கிளம்பி வந்துவிடுங்கள், உங்கள் கையில் நாம் பையத்து செய்து உங்களை ஆட்சியாளராக நாம் ஏற்க தயாராக இருக்கிறோம் என்று நூற்றுக்கணக்கான கடிதங்களை எழுதி அலியை நேசிக்கக்கூடிய அந்த கூட்டம் ஷியாக்கள், ஹசன் ஹுசைன் அதிகம் நேசிக்கக்கூடிய அந்த கூட்டம் ஷியாக்கள் தான் என்ன செய்தார்கள்? கூஃபாவுக்கு ஹுசைன் அவர்களை அழைத்தார்கள். அந்த மக்களை நம்பி குடும்பத்தோடு கிளம்பி சென்ற ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா என்கிற இடத்தை வந்து அடையும் பொழுதுதான் அவர்களுக்கு செய்தி கிடைத்தது, நம்மை அவ்வளவு நேசித்து அழைத்த அந்த கூட்டத்தார் யசீதுடைய கவர்னர், அந்த கவர்னருடைய படையை பார்த்து பயந்து பின்வாங்கி விட்டார்கள், அழைத்து விட்டார்கள் குடும்பத்தோடு ஹுசைன் அவர்களை. ஆனால் இவர்கள் வந்த பிறகு அந்த ஷியாக்கள் துரோகம் செய்து விட்டார்கள், பயந்து ஓடிவிட்டார்கள். யாரும் இப்போது பையத்து செய்வதற்கு தயாரில்லை, யசீதை எதிர்ப்பதற்கு யாரும் இப்போது தயாரில்லை, அழைத்த பிறகு துரோகம் செய்து விட்டார்கள் என்று கர்பலா என்கிற இடத்தில் வந்த பிறகுதான் ஹுசைன் ரதிலான் அவர்களுக்கு செய்தியே கிடைத்தது. அப்போது யசீது உடைய கவர்னர் அவன் தரப்பிலிருந்து வந்த சில மக்களை சந்தித்து ஹுசைன் அவர்கள் பேசிய பொழுது, நான் யசீதுக்காக பையத்து ஒருபோதும் செய்ய மாட்டேன், எனக்கு நீங்கள் யசீதோடு சந்தித்து பேசுவதற்காக வாய்ப்பு கொடுங்கள், அல்லது இஸ்லாத்துக்காக பல இடங்களில் போர் ஜிஹாத் நடந்து கொண்டிருக்கிறது, அருகிலுள்ள ஏதாவது ஒரு இடத்துக்கு சென்று நான் ஜிஹாத் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் நான் யசீதுக்கு பையத்து செய்ய மாட்டேன், என்னை போக விடுங்கள் அல்லது யசீதிடம் பேச விடுங்கள் என்று சொல்ல, கவர்னர் தரப்பிலிருந்து வந்த அந்த அநியாயக்காரர்கள் யசீதுடைய பெர்மிஷன் இல்லாமல் என்ன செய்தார்கள்? அந்த கவர்னருடைய பேச்சை கேட்டு, இல்லை யசீதுக்காக நீங்கள் பையத்து செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் இதே இடத்தில் போர் நடக்கும், ஒரே ஆப்ஷன் தான், யசீதிடம் சென்று பேசுவதற்கும் அனுமதி கிடையாது, அல்லது எங்கு இஸ்லாத்துக்காக மற்ற பல நாடுகளில் போர் நடக்கிறதோ அங்கு செல்வதற்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், யசீதுக்காக நீங்கள் அத்தனை பேரும் பையத்து செய்துவிட்டு தான் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள். அடுத்துதான் ஒரு போர் நடந்தது. அந்த எண்பது பேர் போர் புரிவதற்காக வேண்டி கிளம்பி வந்த மக்கள் கிடையாது, அவர்களிடம் ஆயுதமும் கிடையாது, ஆட்கள் பலமும் கிடையாது. எனவே அநியாயமாக அத்தனை பேரும் பெண்கள் உள்பட சில வாலிபர்கள் சிறுவர்கள் உள்பட யா யாருக்கு சில ஹுசைன் ரலியல்லாஹு குடும்பத்தாரில் சில பேர், அவருடைய ஒரு மகள் ஜைனப், இப்படி ஒரு மகன், இப்படி ஒரு சில பேர் அந்த கர்பலா என்கிற இடத்தை அடைவதற்கு முன்பாகவே உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் ஏதோ ஒரு இடத்தில் தங்கிவிட்டார்கள், பயணத்தை மேற்கொள்ள முடியாமல். அப்படிப்பட்ட சில பேர் தான் தப்பித்தார்கள். அவர்களை தவிர ஒட்டுமொத்த குடும்பத்தார்கள் அந்த கர்பலா என்கிற இடத்தில் வைத்து அநியாயமாக ஷஹீதாக்கப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். இது நிச்சயமாக வருத்தப்பட வேண்டிய ஒரு சம்பவம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ஹுசைன் இரண்டு தன்னுடைய பேரர்களையும் பார்த்து அவர்களை கையில் தூக்கி என்ன சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? ஹுமா ரைஹானதாய மினத் துன்யா, இந்த இருவரும் இந்த உலகத்தில் அல்லாஹ் எனக்கு கொடுத்த நறுமணம் வீசக்கூடிய பூக்கள் என்று சொன்னார்கள். ரசூல் அவர்களுடைய பேரன்கள் அவர்கள் கொல்லப்பட்டது, அதுவும் அநியாயமாக ஷஹீதாக்கப்பட்டது, அதுவும் குடும்பத்தோடு கொல்லப்பட்டது மிகப்பெரிய ஒரு முசீபத்து தான் இந்த இஸ்லாமிய வரலாற்றில். ஆனால் அதை அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஷியாக்கள் நினைச்சுகிறார்கள், வருடா வருடம் நாம் தானே அவர்களை அழைத்து துரோகம் செய்து குடும்பமே அழிந்து விட்டது, அதற்கு நாம் தானே காரணம், ஹுசைனுடைய அந்த வலியை நாமும் உணர வேண்டும் என்று சொல்லி என்ன செய்வார்கள்? தீ மிதிப்பார்கள், அல்லது பிளேடு கத்தியை கொண்டு தன்னை அடித்து காயப்படுத்திக் கொள்வார்கள், ரத்தத்தை சிந்துவார்கள். எதற்காக செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த வலியை நாமும் உணர வேண்டும். ஹுசைனை அவருடைய குடும்பத்தாரை அழைத்து நாம் தான் அவ்வளவு பெரிய முசீபத்தில் போட்டோம், அந்த வலியை நாமும் உணர வேண்டும் என்று சொல்லி வருடா வருடம் நினைச்சுகிறார்கள், அந்த துக்கத்தை கொண்டாடுகிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தை துக்கமாக நினைச்சுகிறார்கள், ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அனாச்சாரம் தான் என்னது? தீ மிதிப்பது, தன்னை அறைந்து கொள்வது, அடித்துக் கொள்வது, காயப்படுத்திக் கொள்வது, இரத்தத்தை சிந்துவது, இன்னும் பல ஷிர்கான அனாச்சாரங்கள். பஞ்சா என்கிற பேர் நினைச்சுவார்கள், இந்த கையுடைய அடையாளம் வைப்பார்கள். அந்த பஞ்சா என்பதற்கு என்ன பொருள் என்று சொன்னால் பஞ்சு தன் பாக் என்று சொல்வார்கள். ஐந்து பரிசுத்தமான ஆவிகள் என்று சொல்லலாம், பரிசுத்தமான உயிர்கள் என்று சொல்லலாம். ஐந்து பரிசுத்தமான உயிர்கள், ஐந்து பரிசுத்தமான உயிர்கள் என்று சொன்னால் யார்? ரசூலுல்லாஹி அவர்கள், அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன், பஞ்சு தன் பாக், ஐந்து பரிசுத்தமான உயிர்கள் என்று அதை வைத்து ஒரு சிலையை வைத்து எப்படி வணங்குவார்களோ ஏறக்குறைய அதே போல் அந்த பஞ்சு பஞ்சாவை என்ன செய்வார்கள்? வணங்குவார்கள். அங்கு சென்று ஏதோ குடும் கும்பிடுவது போல் என்ன செய்வார்கள்? அதை வணங்குவது போல் சில காரியங்களை, சில அனாச்சாரங்களை செய்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதிலிருந்து ஏதோ பர்க்கத் வருவது போல், அதிலிருந்து சில நன்மைகள் நமக்கு நடப்பது போல், அதை வணங்குவது போல் நடந்து கொள்வார்கள். இப்படி சில அனாச்சாரங்கள் என்று ஆரம்பித்து ஷிர்கான காரியங்கள் வரை இந்த முஹர்ரம் மாதத்தில் ஈடுபடுகிறார்கள். தன் மீது அல்லாஹ் ஹலாலாக்கிய விஷயங்களை ஹராமாக்கி கொள்கிறார்கள். இந்த முஹர்ரம் மாதத்தில் அழகான ஆடை அணியக்கூடாது. அந்த துக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக கருப்பு நிற ஆடை மாத்திரம்தான் அணிய வேண்டும். அழகான அலங்கரிக்கக்கூடிய ஆடைகளை அணிவது கூடாது. இந்த மாதத்தில் கறி சாப்பிடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, ஹராம். எதுக்கு என்று கேட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்ட மாதம் இது. எப்படி நாம் சந்தோஷமாக இருக்க முடியும், வசதி வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று அல்லாஹ் ஹலாலாக்கிய விஷயத்தை ஹராமாக்கி கொள்வது, தன்னை காயப்படுத்திக் கொள்வது, ஷிர்கான காரியங்களில் ஈடுபடுவது என்று அத்தனை அனாச்சாரங்களையும் செய்வது இந்த ஷியா என்கிற மிக மோசமான வழிகட்ட ஒரு கூட்டம். அதை தான் அறிவு இல்லாமல், இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை கூட தெரியாமல், நபி வழி என்ன, சுன்னா என்ன, சஹாபா பெருமக்களுடைய வழி என்ன என்று கூட தெரியாத பல ஜாஹில் சன்னி முஸ்லிம்களும் என்ன செய்கிறார்கள்? அதே அனாச்சாரங்களை பின்பற்றுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அத்தனை அனாச்சாரங்களுக்கும் அடிப்படை ஹுசைன் ரதிலான் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதுதான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொன்ன வழிகாட்டுதல் என்ன? லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத் வஷக்கல் ஜுயூப் வதஆ பிதஅவல் ஜாஹிலியா. எவர் ஒருவர் உறவினர் நெருங்கியவர் ஒருவர் இறந்து விட்டார் என்கிற அடிப்படையில் தன்னுடைய கன்னங்களை அரைந்து கொள்கிறாரோ, அடித்துக் கொள்கிறாரோ, அல்லது தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறாரோ, அந்த துக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக, அல்லது இப்படி இருந்தானே, இப்படியெல்லாம் நன்மை செய்தான் என்று அவன் இறந்தவருடைய நன்மைகளை சொல்லி சொல்லி கத்தி கதறி ஒப்பாரி என்று சொல்வார்களே, அதுபோல் அழுகிறாரோ, அறியாமை காலத்தில் கத்தி அழுவது போல், அழைத்து அழுவது போல், இப்படி செய்யக்கூடியவர்கள் நம்மை சார்ந்தவர்கள், முஸ்லிம்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று ரசூல் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ரசூல் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக தடுத்த அத்தனை விஷயங்களையும் இந்த ஷியாக்கள் செய்கிறார்கள். தன்னை அடை அடித்து காயம் காயப்படுத்திக் கொள்வது, தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்வது, ஆடை இல்லாமல் தான் அந்த ஆண்கள் என்ன செய்வார்கள், தன்னை அடித்து காயப்படுத்திக் கொள்வார்கள். காயப்படுத்திக் கொள்வது, ஆடைகளை கிழித்துக் கொள்வது, யா ஹுசைன் யா அலி என்று சொல்லி கத்தி கதறி அழுவது, அத்தனை நபிகள் நாயகம் தடுத்த விஷயங்களையும் செய்துவிட்டு இது மார்க்கம் என்று சொல்கிறார்கள். அத்தனை பிதஅத்துகளையும் செய்துவிட்டு. எனவே அன்பானவர்கள், இது எல்லாமே பிதஅத்தான அனாச்சாரங்கள். இது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட காரியங்கள் இஸ்லாத்திற்கும் இதற்கும் சம்மதமே கிடையாது. இதெல்லாம் ரசூல் இறந்த பிறகு நடந்த ஒரு சம்பவம். ரசூல் இறந்த பிறகு நடந்த ஒரு சம்பவம் எப்படி மார்க்கத்தின் ஒரு பகுதியாக மாறும் என்பதை புரிந்து கொண்டு இந்த அனாச்சாரங்களில் ஈடுபடக்கூடிய நம்முடைய உறவினர்கள், சகோதரர்கள் அல்லது நட்பு வட்டாரத்தில் யாராவது இருந்தால் அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதெல்லாம் அஹ்லுஸ் சுன்னா முஸ்லிம்களுடைய விஷயமே கிடையாது, இதெல்லாம் ஷியாக்கள் செய்யக்கூடிய காரியம். அதோடைய பின்னணி என்ன என்பதை நாம் நாம் எந்த எந்த விஷயத்தை புரிந்து கொண்டோமோ அதை அவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி, நபிகள் நாயகம் வலியுறுத்திய விஷயம் என்ன? இந்த மாதத்தில் நோன்பு நோற்பது. அதுவும் என்னது? துக்கம் கொண்டாடும் விதமான நோன்பு கிடையாது, அது சந்தோஷப்பட்டு வைக்க வேண்டிய நோன்பு. அது அல்லாஹ் இந்த நாள் தான் நீ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வெற்றியை கொடுத்தான் என்று நன்றி செலுத்தும் பொருட்டு வைக்கப்பட்ட அந்த நோன்பு, அது துக்கம் கொண்டாடும் விதமான நோன்பு அல்ல. எனவே ரசூல் அவர்கள் சந்தோஷப்பட்டு வைத்த நோன்பு வைத்த அந்த நாளில் துக்கம் கொண்டாடும் என்பது அப்படியே நபி வழிக்கு மாற்றமான ஒரு விஷயம் என்பதை நாமும் அதை புரிந்து கொண்டு நம்முடைய மக்களுக்கும் நாம் அதை எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய அந்த ஆஷூரா நோன்பை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அந்த ஆஷூரா நோன்புக்கு பதிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் அந்த ஒரு வருடத்தின் சிறிய பாவங்கள் அத்தனையையும் மன்னித்து அருள்வானாக. அந்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நிபந்தனையாக இருக்கக்கூடிய பெரும் பாவங்களை தவிர்த்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.